சாரதா நவராத்திரியிலே அன்னைக்கு மீனாட்சி அலங்காரம். அக்ஷி என்றால் கண்கள், மீன் போன்ற கண்களை கொண்டு நம்மையெல்லாம் ரட்சிக்கிறாள். தூங்கா நகரம் என்றே மதுரைக்கு திருநாமம். லலிதா சஹஸ்ரநாமமோ வக்திரலக்ஷ்மி பரீவாக சலன்மீனாபலோச்சனா என்று போற்றுகிறது. முகத்தின் அழகாகிய வெள்ளத்தில் ஓடும் மீன்களை ஒத்த கண்களை உடையவள் என்பது பொருள். முகத்தின் அழகு நொடிக்கு நொடி மாறும் வண்ணமாக இருக்கிறது. இப்படி தொடர்ந்து மாறுவதால் அது மெதுவாக செல்லும் வெள்ளம் போல் விளங்குகிறது. இந்த அழகு வெள்ளத்தின் இடையே அடிக்கடி சலிக்கும் இரு கண்களும் இங்கும் அங்கும் பாய்ந்து ஓடும் இரு மீன்களைப் போல் தோன்றுகின்றன. இது முகத்திற்கு மேலும் அழகூட்டுவதாய் உள்ளது. மீன்கள் தன் குஞ்சுகளுக்கு பாலூட்டி வளர்ப்பதில்லை, முட்டையிட்டு இனவிருத்தி செய்வதனால். ஆனாலும் மீன்கள் தங்கள் குஞ்சுகளை வாத்சல்யத்தோடு கூடிய பார்வையினாலேயே வளர்ப்பதாக ஒரு நம்பிக்கை. அவ்வாறே தேவியும் நம்மையெல்லாம் ரட்சிக்கிறாள். அவ்வாறே முகத்தின் அழகு வெள்ளத்தில் நீந்தும் தேவியின் கண்கள் பக்தர்களை கனிவுடன் பார்ப்பதாலேயே அவர்களை உய்விக்கின்றன. இதனால் அவளுக்கு மீனாட்சி என்ற பெயர். அதுவே இங்கு மீனாபலோச்சனா என்று போற்றப்படுகிறது.